ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதை பற்றினா, பாப்பா பண்ணுற சேட்டை ஒவ்வொன்றும் நான் எடுத்து வச்சுருக்கேன் கிளிப்பிங். அதுதான் அது போஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து என்ன வீடியோனா, எங்கள் அம்மா வீட்டில் வந்து இருக்கும்போது எடுத்த வீடியோவும் இந்த வீட்டுக்கு வந்து அவள் பண்ண சில விஷயங்களும் எடுத்து வச்சுருக்கேன். அதை பார்த்துட்டு வாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க.
அதை விடு, கீழே விடு. ஆ, வலிக்க போகுது. உனக்கு தலைவாணி இதா? ஏய், கொண்டு போயிடலாமா? கொண்டு போகலாமா? கொண்டு போகலாமா? வேணுமா? வேணுமா? இங்கப்பா சாமி. என்ன?
மாமியா? மம்மியாம்மா? அச்சப்பா, என் பொண்ணு இங்கிலீஷெல்லாம் பேசுகிறாயா? ஏ, இங்கிலீஷெல்லாம் பேசுறியாம்மா? என்ன மம்மியா? மம்மியா சொல்லு சொல்லு. ஆ மம்மி பார்த்தாவா? இப்போ தானே சொன்னேன்.
அண்ணா ம் பேசுறதுக்கு துடிக்குதா வாயி? ஆ வாயா வாயி. அச்சோப்பா, ஐயோ மூக்கு மூக்கு கூட இது சீப்புல, இது இது சீப்பில் யாரும் பேசாதீங்க இந்த பிள்ளைகிட்ட. ஹலோ ஹலோப்பா. ஆ பாய் சொல்லிடு. சீ சீ ஆய் காய் ஆய் காய் வேணுக்குன்னே பண்ணுது இந்த புள்ள. ஐயோ ஐயோ ஐயோ, பாய் சொல்லிடு. ஆ இனி விட மாட்டா, இனி இருக்க மாட்டா இவ சேட்டைக்காரி. என்ன? ஆ ஏன் ஏன்னு பெரிய சவுண்டாக இருக்கு? ஏன் யாரை கூப்பிட்றா? ஆ ஏய் ஏன் அப்புறம் அப்புறம் ஆமாம், ஏய் மட்டும்தான் எங்கள் பொண்ணுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க, அதுக்கு மேலே வராது. நீ பண்ணுற சேட்டை தான் நான் எடுத்துட்ருக்கேன். ம் என்ன சேட்டை பண்ணுறேன்னு பாருங்க. ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்க மாட்டேக்கா. இந்த கட்டில இருந்து அங்கே கால் எடுத்து வைக்கிறா. அவளுக்கு பயம் இல்லை, எனக்கு தான் பயம். அவள் பயம் இல்லாமல் என்னன்னாலும் பண்ணுவா, நம்ம தான் பயப்படணும். ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்க மாட்டா. என்னெல்லாம் தெரியுமா பண்ணுவா. ஐயோ அப்பா, பொண்ணு சரியான சீட்டுக்காரி. ஐயப்பா அம்மா போதும் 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 அம்மா பிடிச்சிக்கோம்மா. எப்பா பாப்பா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த புள்ள ஸ்டில்லு கொடுக்குமா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க.
கடவுளையே, அச்சப்போ அச்சப்போ, அம்மா போ, போதும் போதும், நிப்பாட்டுங்க இங்கே கொஞ்சம், சரியா? ஐயோ, அவளுக்கே சிரிப்பு வந்துருச்சு. போ அம்மாடி, கொடு கொடு கொடு, எப்படி பண்ணு, போ அங்கே போ அங்கே போ, ஸ்டில்லு கொடு. ஆ, அப்புறம் அப்புறம் வேற வேற பண்ணு. ஐயோப்பா ஐயோப்பா, இது ஒரு ஸ்டில்லா? ஐயோ பாருங்க, அச்சோ, இந்த பிள்ளை பாருங்க. ஐயோ போதும் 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 போதும். ஐயோ.